இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் ஆறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் நோப்லாக் நகரின் புனித லியோனார்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லியோனார்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித லியோனார்ட் ஐந்தாம் நூற்றாண்டின் இறுதியில் அல்லது ஆறாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பிரான்சில் பிறந்தார். இவர் பிரான்ஸ் நாட்டின் ஒரு உயர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆரம்பத்தில் மன்னர் குளோவிஸ் என்பவரது அரசவையில் உயர்ந்த பதவியில் இருந்தார். இவரும் அரசன் முதலாம் குளோவிஸும் ரெய்ம்ஸ் ஆயரான புனித ரெமிஜியூஸ் அவர்களால் கிபி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு தினத்தன்று கிறிஸ்தவர்களாக மதமாற்றப்பட்டனர். பின்னர் இவர் தண்டனை பெற்று சிறையிலிருந்த சிறை கைதிகளை விடுதலை செய்யும் அதிகாரத்தை அரசன் முதலாம் குளோசுவிடமிருந்து கேட்டு வாங்கினார். இவரது புனித தன்மையை அறிந்த அரசர் இவரது வேண்டுகோளுக்கு இணங்கி சிறைப்பட்டோரை விடுவித்தார். இவ்வித அதிகாரம் அக்காலத்தில் புனித வாழ்வு வாழ்கின்ற ஆயர்களுக்கும் இவரை போன்றவர்களுக்குமே அளிக்கப்பட்டிருந்தது. புனித லியோனார்ட் கைதிகளின் பாவங்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி உணரச் செய்தார். மேலும் பாவிகள் தங்கள் பாவங்களுக்காக துயரப்பட்டு தவம் செய்து வாழ்வை திருத்தி அமைக்க உதவி செய்தார். பின் இவர் ரெய்ம்ஸ் ஆயர் புனித ரெமிஜியூஸின் சீடரானார். சிறிது காலம் வேதம் போதித்தார். இவர் அரண்மனையிலேயே இருக்க வேண்டும் என்று அரசன் நச்சரித்துக் கொண்டிருந்தமையால் புனித பெஸ்மின் மற்றும் புனித லீ ஆகியோரது வழிகாட்டுதலின்படி ஓர்லியன்ஸ் என்ற இடத்திலிருந்த மைசி என்னும் இடத்திலிருந்த ஒரு மடத்திற்கு போய் அங்கு துறவற வாழ்வு வாழ்ந்தார். பின்னர் லிமௌசின் காடுகளுக்கு போய் அங்கே வாழ்ந்தார். அங்கே அவரை பின்பற்றுபவர்கள் பலர் கூடினர். இவரது ஜெப வல்லமையால் பிராங்க்ஸ் அரசி ஒரு ஆண் குழந்தையை பாதுகாப்பாக ஈன்றதாக கூறப்படுகிறது. அதன் விளைவாக நோபிலாக் என்னுமிடத்தில் அரசு நிலம் லியோனார்டுக்கு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட இடத்தில் ஒரு சிற்றாலயத்தை அமைத்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். இலைகளும் கனிகளுமே இவரது உணவு. தனிமையில் மறைவான வாழ்வு நடத்தினாலும் அருகில் இருந்த கோயில்களுக்கு சென்று மறையுரைகள் நிகழ்த்துவார். அப்படிப்பட்டவர் கிபி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மரித்தார். இவ்வாறு போர்க்கைதிகள் மீதும் சிறைப்பட்டோர் மீதும் அதிக இரக்கம் காண்பித்து தம்மால் இயன்ற அளவு ஆன்ம சரீர உதவிகளை அவர்களுக்கு செய்து நல்லதொரு துறவு வாழ்வு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் சிறையில் உள்ள அனைத்து சிறை கைதிகளுக்காகவும் வேண்டுவோம். அவர்கள் தங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து மீண்டும் நல்லதொரு வாழ்க்கையை தொடங்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.